Hello friends, welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுத் தேர்வு எழுதக்கூடிய பத்து பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு சற்றுமுன்பு தமிழக அரசு முப்பத்தெட்டு மாவட்டத்தில் ஒரு அதிரடி அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் வந்து வெளியாயிருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாமினேஷன் நடத்துறதுக்கான எல்லா ப்ராசஸும் வந்து நடந்துட்டுருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாமினேஷன் வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு ஸ்குவாடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க. இப்போது ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் பொதுத் தேர்வு வந்து நடக்குதுன்னா இந்த மாதிரி பிட் அடிக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கிறதுக்கு ஸ்குவாடு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இது தொடர்பான ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பறக்கும் படையினர் வந்து பார்த்தீங்கன்னா பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அச்சுறுத்தக்கூடாது, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா பயப்படுத்தக்கூடாது. தேர்வு எழுதும்போது மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதட்டம் ஏற்படும், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு எழுதும்போது அவர்களுக்கு ஒரு சில தடுமாறுதல் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் பற்றி ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. எல்லா டிஸ்ட்ரிக்குமே plus two plus one hall ticket பிப்ரவரி பதினேழு பத்தொம்போதாம் தேதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த ஸ்கூலில் வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதுறாங்களோ டுவெல்த்து லெவன்த்து அவங்களதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சென்டருக்கே ஹால் டிக்கெட் போயிடும். உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து நீங்கள் படிச்சுட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஹால் டிக்கெட்டை மிஸ் பண்ணிடுவீங்க, மறந்துடுவீங்க, வீட்டிலே வச்சுட்டு போயிடுவீங்க. அதனால் உங்களுடைய ஹால் டிக்கெட் எல்லாமே உங்களுக்கு எங்கே public exam centre, maximum government ஸ்கூலில் தான் பப்ளிக் எக்ஸாம் சென்டர் போடுவாங்க, சில டைம் கவர்மெண்ட் எய்டர்லையும் போடுவாங்க. ஸோ அதனால் உங்களோட ஹால் டிக்கெட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அனுப்பிடுவாங்க. எதுக்கும் நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து ஹால் டிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம் நல்லா எழுதுன்னு சொல்லி காடுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல ப்ளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதும் பள்ளி மாணவர்களுக்கான ஹால் டிக்கெட் வரும் பதினேழாம் தேதி பிற்பகல் வெளியாகிறது. இதே போன்று ப்ளஸ் ஒன் பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு ஹால் டிக்கெட் வரும் பத்தொன்பதாம் தேதி பிற்பகல் வெளியாகிறது. இதனை W W dot D G T N government dot in என்ற தேர்வு துறை இயக்கத்தில் சம்பந்தப்பட்ட பள்ளிகளுக்கு குறியீடுகள் உள்ளீடு செய்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என அரசு தேர்வுத்துறை இயக்கம் தரப்பிலிருந்து ஒரு அறிவிப்பு கிடைத்திருக்கிறது. தனி தேர்வர்கள் பிரைவேட் கேண்டிடேட் இருப்பாங்க. இதே போன்று பத்தாம் வகுப்பு ப்ளஸ் ஒன் மற்றும் ப்ளஸ் டூ பொதுத் தேர்வு விண்ணப்பித்த தனித்தேர்வு மாணவர்கள் ஹால் டிக்கெட்டுகளை வர பதினாலாம் தேதி பிற்பகல் மேற்கூறிப்பிடப்பட்ட இணையதளத்தில் டவுன்லோட் பண்ணலாம். இப்போ ப்ரைவேட் கேண்டிடேட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து இந்த மாதிரி படித்து எழுதுவாங்க டென்த்து லெவன்த்து டுவெல்த்து பாஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அப்போ தனி தேர்வர்கள் ப்ரைவேட் கேண்டிடேட் டென்த்தாக இருந்தாலும் சரி லெவன்த்தாக இருந்தாலும் சரி அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வர பதினாலாம் தேதியிலேருந்து ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹால் டிக்கெட்டை பதினாலாம் தேதி டவுன்லோட் பண்ணணும் ப்ரைவேட் கேண்டிடேட். இந்த இணையதளத்தில் தனித்தேர்வர்கள் தங்களின் விண்ணப்பங்கள் எண் மற்றும் பிறந்த தேதியினை உள்ளீடு செய்து ஹால் டிக்கெட்டுகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதே மாதிரி ப்ளஸ் ஒன் அரியர் மற்றும் ப்ளஸ் டூ தேர்வு எழுதும் தனித்தேர்வர்களுக்கு ஒரே ஹால் டிக்கெட் வழங்கப்படும். மேலும் தேர்வு தொடர்பாக கால அட்டவணை குறித்த விவரங்கள் மேற்குறிப்பிடப்பட்ட இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பப்ளிக் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறதுக்கு முப்பத்தெட்டு மாவட்டத்திலுமே ப்ராசஸ் வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ அதில் ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹால் டிக்கெட், சரிங்களா? இந்த ஹால் டிக்கெட் எல்லாமே வந்து உங்கள் சென்டருக்கு வந்து பதினேழு பத்தொன்பதாம் தேதி டவுன்லோட் பண்ணி அனுப்பிடுவாங்க. உங்களுக்கு பரீட்சை லெவன்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் அஞ்சாந்தேதி, டுவெல்த்துக்கு வந்து மார்ச் மூணாந்தேதி. அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இதுக்கு மேலே வந்து எந்தெந்த ஸ்டாஃப் வந்து எங்கெங்கே எக்ஸாம் டியூட்டிக்கு வந்து போடலாம், கவர்மெண்ட் ஸ்டாஃப் எத்தனை பேர் போடலாம், ப்ரைவேட் ஸ்டாஃப் எத்தனை பேர் போடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பட்டியல் மாவட்ட வாரியாக அனுப்புவாங்க. ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா மறக்காத மாணவன் ஆசிரியர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்து நிறைய அப்டேட் பப்ளிக் எக்ஸாம் அப்டேட்டாக கொடுப்பேன். Thank you.